ஹாய், ஹலோ, வணக்கம். ஒரு நல்ல விஷயம் நண்பா, கண் கலங்கும் ஒரு நல்ல விஷயம். ஒரு 8 வயசு பையன் ஒரே ஒரு ரூபாயை வைத்துக்கொண்டு ஒவ்வொரு கடை முன்னாடி நின்று ஒரே ஒரு கேள்வி கேட்பான், இந்த ஒரு ரூபாவுக்கு ஆண்டவனை தருவீர்களா என்று. அந்த கடைக்காரர்கள் எல்லாம் அவனுடைய அறியாமைக்கு சிரித்து கொண்டு போகட்டும் என்று அனுப்பிவிடுவார்கள். ஆனாலும் அவன் தொடர்ந்து கடவுளை தேடிக்கொண்டு எப்படியாவது வாங்க வேண்டும் என்று விடாமுயற்சியா தேடுவான். கடைசியில் ஒரு வயதான கடைக்காரரிடம் கேட்பான். அந்த பெரியவர், ஆமா, உனக்கு அவர் எதுக்கு வேண்டும் என்று கேட்கிறாய் என்று கேட்பார். என்னை பெத்த தாய் இப்போது ஹாஸ்பிட்டலில் இருக்கின்றார். எனக்கு என் தாயை தவிர வேறு யாருமே இல்லை. டாக்டரை கேட்டால் ஆண்டவன் தான் உன் தாயை காப்பாற்ற முடியும் என்று சொன்னார். அந்த பெரியவர் அந்த பையனிடம் அந்த ஒரு ரூபாயை வாங்கி கொண்டு ஒரு கிளாஸ் தண்ணீர் அவன் கையிலே கொடுத்து, இந்த தண்ணீரை உங்க அம்மாவுக்கு குடிக்கவை, குணமாகிவிடும் என்று சொல்வார். மறுநாள் டாக்டர் அந்த அம்மாவுக்கு ஆபரேஷன் செய்தார். அந்த அம்மாவும் பிழைத்து விடுவாள். அந்த அம்மாவுக்கு குணமடைந்த பிறகு ஹாஸ்பிட்டல் பில்லை பார்த்து ஷாக்காகி விட்டாள். அப்போ அந்த டாக்டர், அம்மா நீ ஒன்றும் பயப்பட வேண்டாம், ஒரு பெரியவர் வந்து இந்த பணமெல்லாம் முதலிலே செலுத்திவிட்டார், அத்துடன் இந்த கடிதமும் கொடுத்தார் என்று அந்த கடிதத்தை கொடுப்பார். அந்த கடிதத்தில் பணம் கட்டியதற்கு நன்றி எதுவும் தேவையில்லை, அப்படி சொல்வதாக இருந்தால் உங்க பையனுக்கு சொல்லுங்கள். ஏனென்றால் ஒரு ரூபாயை வைத்துக்கொண்டு கடவுளை தேடினான், கண்டிப்பாக ஆண்டவன் காப்பாற்றுவான் என்ற நம்பிக்கையில் பலமாக நம்பினான். ஆகவே ஆண்டவன் உதவி செய்தான். ஆண்டவன் அருள் பெறுவதற்காக கோடி கோடியாக செலவு செய்ய வேண்டாம். அவர் மேலே நம்பிக்கையுடன் ஒரு ரூபாயை உண்டியல் போட்டாலே போதும், நம்மை அவர் ஆபதையிலிருந்து காப்பாற்றுவார் என்றும் சொன்னார். அதனால கோவிலுக்கு போகிறவர்கள் ஒரு ரூபாயாவது அந்த உண்டியிலே போடுகின்றார்கள். தெரிந்து கொள்ளுங்கள் நண்பா, இது உண்மை.